வாங்க, இது வந்து ஒரு கருவேப்பிலை துவையல் அரைக்கிறதுக்கு தான். இதை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு தனியா ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. போட்டு ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டிங்கன்னா போதும். போட்டு ஒரு ஒரு ஆறு பச்சை மிளகாய், இதை நல்லா பருப்பு வறுத்து செவந்ததுக்கப்புறமா பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். புளி காரம்லாம் இருந்தால் தான் ச சட்னி துவையல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து அதையும் வதக்கு வறுத்துக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் சேர்த்து வதக்கி விடுங்க. கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக அமுக்கி எடுங்க. எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் மல்லி இருந்துச்சு, அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். புதினா இருந்தாலும் அதையும் மூணையும் சேர்த்து கூட போட்டுக்கலாம். ஆனால் கருவேப்பிலை மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, கண்ணுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு ஒரு கோழி குண்டு சைஸுக்கு புளி எடுத்து போட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த இலையெல்லாம் சுருங்குற அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஆற வச்சுக்கோங்க. ஒரு ப தட்டில் கொட்டி ஆற வச்சு, இல்லை அப்படியே ஆற வச்சு கூட அரைக்க போகும்போது உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இதை அரைச்சி அடிக்கடி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வாரத்தில் ரெண்டு நாளாவது சாப்பிடுங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சு இட்லி தோசை கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சூப்பராக சாப்பிடுவாங்க. அதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து ஆற வச்சு முதல்ல ஃபஸ்ட்டு மிக்சியில் சேர்த்துட்டு கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக ஆகிடும். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் துவையலாக வேணும்னா கொஞ்சம் கட்டியாக எடுத்துக்கோங்க. சட்னியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து வெரைட்டி ரைஸுக்கு துவையல் தான் இது. வெரைட்டி ரைஸுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.